தீமை உன்னை அணுகாது, துன்பம் உன்னை தீண்டாது, உன்னோடு நான் இருக்கின்றேன்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமையினின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த வேதாகமத்திலே அநேக பரிசுத்தவான்களுடைய ஜெபம் காணப்படுகிறது. ஆபிரகாமினுடைய பரிந்து பேசுகிற ஜெபம், சாலமோன் ராஜாவினுடைய ஆலய பிரதிஷ்டையின் போது உள்ள ஜெபம், மோசேயின் ஜெபம், எலியாவின் ஜெபம் என்று அநேக ஜெபங்கள் காணப்பட்டாலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஒரு நீண்ட ஜெபமானது இந்த யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்தில் மிகவும் தெல்ல தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. இந்த ஜெபமானது மிகவும் மேன்மையுள்ளதாய் காணப்படுகிறது. ஒரு ஆசாரியனைப் போல தன்னுடைய சீசர்களுக்காகவும் அவர்கள் மூலம் அவரை ஏற்றுக்கொண்ட நமக்காகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபித்தார். இந்த ஜெபத்தை முடித்த பிற்பாடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசரோடு கூட கெதரோன் என்னும் ஆற்றுக்கு அப்புறம் அவர் கடந்து சென்றார். அங்கே அங்கேதான் கெத்செமனே தோட்டம் காணப்பட்டது. அதிலே அவரும் அவருடைய சீசரும் அங்கே பிரவேசித்தார்கள். ஆகையால் கல்வாரிக்கு கடந்து செல்வதற்கு முன்பு தம்முடைய சீசர்களுக்காகவும் நமக்காகவும் ஆண்டவர் எடுத்த ஒரு ஜெபமாய் இந்த ஜெபம் காணப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அந்த ஜெபத்திலே அநேக காரியங்களை குறித்து அவர் வேண்டுதல் செய்தாலும் மிக முக்கியமாக நம்மை தீமையினின்று காக்கும்படிக்காக அவர் பிதாவை நோக்கி மன்றாடுகிற ஒரு ஜெபத்தை பார்க்கிறோம். நமக்காக ஜெபித்த ஆண்டவர் இன்றும் நமக்காக வேண்டுதல் செய்கிறவராய் பிதாவின் வலது பாரிசத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்திலிருந்து நம்மை எடுத்துக் கொள்ளும்படிக்கு பிதாவை நோக்கி அவர் வேண்டுதல் செய்யவில்லை. காரணம், கர்த்தருடைய ஜனங்கள் தான் பூமிக்கு உப்பாக காணப்பட வேண்டும், உலகத்தில் வெளிச்சமாய் காணப்பட வேண்டும், பிசாசின் கிரியைகளையும் பாவத்தின் கிரியைகளையும் தடை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகமெங்கும் கொண்டு செல்கிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். கர்த்தருடைய வருகை மட்டும் அல்லது மரணமானது நம்மை சந்திக்கும் மட்டும் நாம் உலகத்திலே காணப்படுவது மிகவும் அவசியம். ஆகையால் நம்மை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படிக்காக அல்ல, இந்த உலக வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா தீமை நின்றும் காக்கும்படிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவை நோக்கி மன்றாடுகிறார். நம்மை சுற்றி நடக்கிற தீமைகளை கண்டு ஒரு நாள் நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. நம்மை தீமை நின்று விடுவிக்க வல்லவரை நோக்கி யாபேசை போல ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். யாபேசு இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று சொல்லி அவர் வேண்டிக் கொண்டார். அவர் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வேண்டுதலையும் கர்த்தர் கேட்டு சகல தீமைகளுக்கும் நம்மை விலக்கி காத்து நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற சகல விதமான கடினமான நாட்களையும் எளிதாய் கடக்கும்படிக்கு கர்த்தர் உதவி செய்ய அவர் வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றும் பிதாவின் வலது பாரிசத்திலே பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நாமும் மற்றவர்களுக்காய் ஜெபிக்கிறவர்களாய் தெய்வ சமூகத்திலே காத்திருக்கிறவர்களாக காணப்படுவோம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பரிசுத்த நாளிலும் அப்பா ஒரு விசை கூட உம்முடைய திருமுகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். நீர் எங்களுக்காக ஆண்டவரை இன்னும் பிதாவின் வலது பாரிசத்திலே மன்றாடுகிறவராய் காணப்படுகிறீர். நீர் எங்களுக்காய் சகல விதமான தீமை நின்று எங்களை விடுவிக்கும்படியாக பிதாவின் வலது பாரிசத்தை மன்றாடுகிறவராய் காணப்படுகிற உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை சகல தீமை நின்று விடுவிக்கிறீர், பாதுகாக்கிறீர், வழிநடத்துகிறீர். சகல விதமான இக்கட்டில் நின்று நீர் ஆண்டவரை விடுவிக்கிற அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரை, அதற்கு பாத்திரவான்களை எப்படி நாங்கள் காணப்படுவோம். நாங்களும் மற்றுள்ளவர்களுக்காய் தேவ சமூகத்துல காத்திருக்கிறவர்களாக தகப்பன் நீங்கள் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து வழி நடத்துங்க. எல்லாரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கலங்காதே, நீ பயப்படாதே. தீமை உன்னை அணுகாது, துன்பம் உன்னை தீண்டாது, உன்னோடு நான் இருக்கின்றேன். வாதை உன்னை நெருங்காது, பொல்லாப்பு நேரிடாது, உன்னை நான் காத்திடுவேன். தீமை உன்னை அணுகாது, துன்பம் உன்னை தீண்டாது, உன்னோடு நான் இருக்கின்றேன். வாதை உன்னை நெருங்காது, பொல்லாப்பு நேரிடாது, உன்னை நான் காத்திடுவேன். அஞ்சாதே, திகையாதே, கலங்காதே, நீ பயப்படாதே.
அஞ்சாதே, திகையாதே, கலங்காதே, நீ பயப்படாதே, பயப்படாதே, நீ பயப்படாதே.